நார்த் இந்தியாவில் எம்எஸ் தோனி மூவி நடிச்ச சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்களோட டெத்துல இருந்து தான் இந்த வார்த்தை ஸ்டார்ட் ஆச்சு. வாரிசு அடிப்படையில் வர்றாங்க, அவர் Nepotism பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது 4-5 வருஷமாவே நம்ம வந்து அதிகமாக கேட்ட ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். பாலிவுட்ல இருக்கிற நிறைய நெப்போ கிட்ஸ் வந்து இவரோட பட வாய்ப்புகளை தடுத்து நிறுத்தினதாகவும் அதனால மன உளைச்சல்ல இவர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் இருக்கு. விஜய் அவர்களுக்கு அஜித் அவர்களை விட வாய்ப்புகள் எளிதில் கிடைத்திருக்கலாம். உங்களுக்கு புரியுதா? ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஹெட்டிங் பார்த்துட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஏதோ கான்ட்ரவர்ஷியல் டாபிக் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அந்த டாபிக் கான்ட்ரவர்ஷியலாக இல்லையா, இதில் நான் சொன்னது சரியா தப்பா, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஹெட்டிங்கில் நான் சொன்ன மாதிரி நம்ம பேச போகிற டாபிக் Nepotism. ரீசன்ட் டைமிங்கில் கடந்த ஒரு 4-5 வருஷமாகவே நம்ம வந்து அதிகமாக கேட்ட ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். Nepotism அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எங்கே கேட்டிருப்போம்? நம்ம நார்த் இந்தியாவில் எம்எஸ் தோனி மூவி நடிச்ச சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்களோட டெத்துல இருந்து தான் இந்த வார்த்தை ஸ்டார்ட் ஆச்சு. பர்சனலாக நான் வந்து என்னோட ஒப்பீனியனை தான் சொல்கிறேன். நான் அங்கே இருந்தால் இந்த வார்த்தையை முத முதல்ல கேட்க ஆரம்பித்தேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அந்த மரணத்துக்கு நிறைய ஸ்டார்ஸ் வந்து காரணம். பாலிவுட்ல இருக்கிற நிறைய நெப்போ கிட்ஸ் வந்து இவரோட பட வாய்ப்புகளை தடுத்து நிறுத்தினதாகவும் அதனால மன உளைச்சல்ல இவர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் இருக்கு. ஸோ அது ஒரு பார்ட்டு. பட் நான் அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெப்போட்டிசம்ங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து எங்கே கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் பர்டிகுலராக இப்போ 2021 இந்த டைமிங்கில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சிக்கு உள்ள வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக கேட்க ஆரம்பிச்சோம். வாரிசு அடிப்படையில் வர்றாங்க, அவர் Nepotism பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அரசியல் களத்துல வாரிசுன்னு சொன்னாங்க. அதுவே கொஞ்சம் ஹை கிளாஸா இருக்கிறவங்க, ஆங்கிலத்தில் உரையாடுற எல்லாருமே நெப்போட்டிசம்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அவங்களுக்கு அடுத்து கொஞ்சம் கிரிஞ்சா ஒரு Nepotism, ஒரு நெப்போ கிட்ட ஃபார்ம் ஆனாங்க அப்படின்னா அது வந்து நம்ம டைரக்டர் சங்கரோட பொண்ணு வந்து அதிதி சங்கர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். பட் ஆனால் இந்த Nepotism, இந்த நெப்போ கிட் அப்படிங்கிறதெல்லாம் இப்போதான் இருக்கா இல்லை காலங்காலமாக இருந்துட்டு வருதான்னு கேட்டால் அது ரொம்ப வருஷமா இருந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு புதுசாக வந்து எதுவுமே கிடையாது. நம்ம தளபதி விஜய் கூட நெப்போ கிட்ட தான். நம்ம சிம்பு லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அந்த சிலம்பரசன் அவருமே நெப்போ கிட்ட தான். பட் வந்து அப்போ அது பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஆகலை. இப்போ அது வந்து அது கான்ட்ரவர்ஷியல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த நெப்போ கிட்ட அப்படிங்கிற விஷயம் என்ன, நெப்போட்டிசம்னா என்ன, ஏன் அதை நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, எதனால வந்து அதை பற்றி ஒரு பெரிய அளவில் டாபிக் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பேசுவோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழசுல இருந்தே வருவோம். முதல்ல எனக்கு தெரிஞ்ச சீனியர் நெப்போ கிட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீக்ல இருக்கிறது நம்ம விஜய் அவர்கள் தான்.
சிவாஜி கணேசன் பையன் பிரபுவுமே நெப்போ கிட்டு தான். பட் அவங்கெல்லாம் கிராஸ் ஆகி போயிட்டாங்க. இப்போ பீக்ல இருக்கிற நம்ம விஜய் அவர்கள் வந்து நெப்போ கிட். ஓகே, அவர் உள்ள வந்தது வேணா நெப்போ கிட்ட வந்திருக்கலாம். கருணாஸ் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, விஜய் அவர்களுக்கு அஜித் அவர்களை விட வாய்ப்புகள் எளிதில் கிடைத்திருக்கலாம். உங்களுக்கு புரியுதா? ஸோ அவரை விட இவருக்கு வந்து ஆக்டிங் சான்சஸ் ஈஸியாக கிடைச்சிருக்கலாம். அப்பா பெரிய டைரக்டரு, அதனால இவரை வச்சு நிறைய படம் எடுத்திருக்கலாம், நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்கலாம். பட் ஆனால் ஃபீல்டுக்குள்ள லாங் டேர்மாக சஸ்டெயின் பண்ணி நிற்கிறதுக்கு கண்டிப்பாக திறமை அவசியம். உங்களுக்கு நெப்போ கிட்டா இருந்தால் வாய்ப்புகள் வேணால் ஈஸியாக கிடைக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கு திறமை அவசியம். இதையும் விட சராசரி காமன் பீப்புளை விட இவங்களுக்கு வந்து அதிகப்படியான அளவுக்கான ஒரு பிரச்சனைகள், ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் அப்பா ஆல்ரெடி அந்த துறையில பெருசாக ஏதாவது சாதிச்சிருப்பாங்க. அவங்களோட அடையாளத்தோடு நீங்கள் வரும்போது அவங்கள விட அதிகமாக நீங்கள் உங்கள் பேரை நீங்கள் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபீல்டுக்குள்ளே நிற்க முடியும். உள்ளே வரும்போது விஜய் அவர்களுக்கு என்ன பேர் இருக்கும்? எஸ்ஏசி பையன் அப்படின்றது இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? விஜயோட அப்பா அப்படிங்கிற நிலைமை. ஆனால் இதை ஓவர் நைட்ல மாற்றிருப்பாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆரம்ப காலத்தில் ஏகப்பட்ட படங்கள் அவருக்கும் தோல்வியில இருந்திருக்கும், பல மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பார். இதையெல்லாம் தாண்டி தான் மேலே வந்திருப்பார். சிலம்பரசன் அவருக்கும் அதே நிலைமை தான். அதை விட நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான இன்னொரு ஆக்டர் வந்து தனுஷ் கூட சொல்லலாம். அவங்க அப்பாவுக்கு அடுத்து இவர் உள்ள வர்றாரு. இவர் உள்ள வரும்போது நிறைய கிரிட்டிக்ஸ் இருந்துச்சு. என்ன இவெல்லாம் ஹீரோவா இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்தது. பட் இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவை ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கமலஹாசன் கொண்டு போனாலும் ஹாலிவுட்டுக்கே கொண்டு போன ஒரு ஆள் வந்து நம்ம தனுஷ் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சவால்களை ஓவர் கம் பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ இவங்க ஒரு பார்ட் அப்படின்னா, இப்போ அதிகமாக நெப்போட்டிசத்தை எதிர்க்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் பர்டிகுலராக அதை யார் அதிகமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அவர் நெப்போ கிட்டா இருக்கட்டும், நெப்போட்டிசமாகவே இருக்கட்டும், ஆனால் அதை எதிர்க்க வேண்டியது அவங்க கட்சிக்காரங்க, வெளியில இருக்கிறவங்க கிடையாது. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு மற்ற ஆளுங்க வெளியில இருந்து தான் அவரை டீக்ரேட் பண்ணி கீழே போய் புல் டவுன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர அவங்க கட்சிக்காரங்க யாருமே வந்துட்டு அவர் வரக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவே இல்லையே. இப்போ கருணாநிதி அவர்கள் இருந்தாரு. கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றத கருணாநிதி முடிவு பண்ணியிருந்தா மட்டும் பத்தாது, கட்சியில் உள்ள எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டு இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும். அப்படி பண்ணாதான் அந்த கட்சி அடுத்த லெவலுக்கு போக முடியும். அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது 2021 எலெக்ஷன்ல அவங்க சிஎம் ஆகும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அப்படிதான். அதில் கான்ட்ரவர்சியல் இருக்கலாம் நிறைய. வந்து அவர் முதல்ல அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னார், எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னு சொன்னார், அப்புறம் மினிஸ்டர் ஆக மாட்டேன்னு சொன்னார், இதே மாதிரி நாளைக்கு சிஎம்மும் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்சியல்ஸ் வேணால் அதில் இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கான வாய்ப்புகள் வேணால் ஈஸியாக கிடைச்சிருக்கலாம். அதில் அவர் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறது உண்மையிலேயே ரொம்ப டஃப். ஸோ 2021 அவர் அரசியல் களத்துக்குள்ளே வந்திருக்கலாம், எம்எல்ஏ ஆயிருக்கலாம், மினிஸ்டர் ஆயிருக்கலாம், ஏன் இப்போ இந்த 5 ஆண்டுகளுக்கு முடிகிறதுக்குள்ள துணை முதல்வராக கூட ஆகலாம். ஆனால் 2026 தான் உண்மையிலேயே இவர் அந்த இடத்துக்கு சரியான தகுதியில் இருந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால வந்து ஜஸ்டிஃபையே பண்ண முடியும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, கட்சிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, எங்களுக்கு ஓகே, நாங்கள் எதிர்க்கலைன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம யாருமே எதிர்க்கிறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. யாரா இருந்தாலுமே அந்த நாற்காலிக்கான தகுதி இருந்தால் அவங்க இருக்கலாம். நாற்காலிக்கான தகுதி இல்லாதவங்க ஆட்டோமேட்டிக்காக காலமும் சூழ்நிலையுமே மாற்றி விட்டுரும். ஸோ எங்கெங்கேயோ இருந்து ஒன்றுமே ஸ்கிராப்ல இருந்து எங்கே யாருமே தெரியாத பல பல நபர்கள் வந்து அரசியலில் மேலே வந்திருக்காங்க. அதே மாதிரி எல்லா துறையிலையும் மேலே வந்திருக்காங்க. திறமை இருக்கும் பட்சத்தில் எல்லாருமே மேலே வருவாங்க. ஒரே ஒரு வித்தியாசம்தான், நெப்போட்டிசமுக்கும் இதுக்கும் நார்மல் பீப்புளுக்கு என்ன வித்தியாசம்னா, வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஒரு நெப்போ கிட்டா இருக்கும்போது வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும். ஒரு நார்மல் பர்சன் நம்மளை மாதிரி ஆளுங்களா இருக்கும்போது வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ஒரு இடத்துல வேணா வந்து நம்ம சொல்லலாமே தவிர மற்ற இடத்துல வந்து Nepotism தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். ஒரு டாக்டர் தன்னோட பையனை டாக்டராக்க நினைக்கலாம், ஒரு வக்கீல் தன்னோட பையனை வக்கீலாக்க நினைக்கலாம். பட் அதுவே ஒரு பாலிடிக்ஸ்லையோ ஒரு சினி இண்டஸ்ட்ரியிலையோ தன்னோட பசங்களை தன்னை மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்றது எனக்கு பர்சனலாகவே புரியலை. ஏன்னா எல்லாராலையும் எல்லாரையும் கொண்டு வந்துட முடியாது. நடிகர் சத்யராஜோட பையன் சிபிராஜுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் சத்யராஜே ப்ரொடியூஸ் பண்ணி படம் எடுத்தாரு, நிறைய படம் கூட நடிச்சாரு, எல்லாமே பண்ணார். பட் அவரால் மேலே வர முடிஞ்சுதான்னு கேட்டால் முடியல. அதே மாதிரி நடிகர் ஜீவா அவர்கள் அண்ணன் ஜித்தன் ரமேஷ் ரெண்டு பேருமே தான் வந்தாங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தன் ரமேஷ் தான் எனக்கு தெரிஞ்சு சீனியர்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலுமே ஜீவா அவர்கள் ரீச் பண்ண அந்த இடத்த அவரால் ரீச் பண்ண முடியலை. உங்களுக்கு வாய்ப்புகள் எளிதில் கிடைக்குமே தவிர அதை தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து மேலே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக திறமை வேணும். இதில் அதிகப்படியான கிரிஞ்ச் அப்படின்னு ஒருத்தவங்க பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டேரக்டர் சங்கர் அவங்களோட பொண்ணு அதிதி சங்கர் தான். ஜென்ரலாகவே அவங்க கொஞ்சம் கிரிஞ்சான காமெடிக்கு கொஞ்சம் பேர் போனாலும் தான் ரீசன்ட் டைமிங்கில் ஒரு இன்டர்வியூவில் அவங்க சொல்லியிருந்தாங்க, விருமன் வந்ததுக்கப்புறம் நெப்போ கிட்ல இருந்து நான் வந்து டேலண்டட் நெப்போ கிட்ட அப்கிரேட் ஆகிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. நம்ம அப்கிரேட் ஆயிருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது. இப்போ நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சொல்லும்போது ஏன் 2026ன்னு சொன்னேன்னா, அடுத்த 5 ஆண்டுகள் அடுத்த எலெக்ஷன் வரும்போது தான் உண்மையிலேயே அவர் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காருன்னு மக்கள் ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதை பொறுத்து தான் வந்து அவர் அந்த போஸ்டிங்க்கு தகுதியா இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியுமே தவிர, கரண்ட்டாக நடக்கக்கூடிய எந்த விஷயங்களை வச்சும் நம்ம விமர்சனம் பண்றது என்னைய பொறுத்த வரைக்கும் பர்சனலாக தப்பு. ஸோ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் அந்த டைமிங் நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். யாராக இருந்தாலுமே ஒரு சான்ஸ் கொடுத்துட்டோமா அவங்களுக்கு அந்த டைமிங் கொடுங்க, ஒர்க் பண்ணட்டும். அந்த ஒர்க் பண்ணி அவுட்புட் வந்ததுக்கப்புறம் ஓகே இவங்களுக்கு இந்த தகுதி இருக்குது இல்லைன்றதை நம்ம அப்போ தான் முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு உங்கள் அப்பா இருந்தாங்கிறக்கா உங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வெளியிலேருந்து நம்ம கற்றுக்கூடாது. அவங்க போட்டி போடுறாங்க, 234 தொகுதியில் போட்டி போடுறாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாரோடையும் சேர்ந்து உடன்பட்டு தான் வந்து இந்த சீட்டை அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க. அப்போது தலைமை பொறுப்பையோ இல்லை அவங்க கொடுக்குற அந்த எம்எல்ஏ சீட்டையோ மினிஸ்டர் பதவியோ எதிர்க்கிற உரிமை வந்து அவங்க கட்சி ஆளுங்களுக்கு தான் இருக்கே தவிர நம்மளுக்கு கிடையாது. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஷயத்துல வந்து நம்ம இந்த Nepotism பார்க்கறது வந்து என்னைய பொறுத்தவரை தவறு. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே தவறு தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வாய்ப்புகள் ஓகே, அது ஒன்று. எதில் நீங்கள் தவறுன்னு கேட்டிங்கன்னா அந்த அரசு பணி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா Nepotism பயன்படுத்தி கொஞ்சம் கோல்மால் பண்ணி ஏதாவது போஸ்டிங் வாங்கி கொடுக்குறாங்க, ப்ரொமோஷன்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அது தப்பு. ஏன் அதை தப்புன்னு சொல்கிறேன்? அதுவும் வாய்ப்பு தானே, கரெக்டு. பட் ஆனால் அதில் ஒரு 1000 போஸ்டிங் இருக்குன்னா இதுக்காகவே பல வருஷமாக கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கிற ஒரு சராசரி குடிமகன் இருப்பான், அவனோட வாய்ப்பு பறிபோகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அந்த இடத்துல நீங்கள் Nepotism பண்ணுறது தப்பு. மற்றபடி இந்த சினிமா துறையாகட்டும் இல்லை அரசியலாகட்டும் இதுல எல்லாம் வந்து Nepotism அப்படிங்கிறது என்னைய பொறுத்தவரை தப்பு கிடையாது. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல Nepotism சரியா தப்பா, இல்லை அது ஏதாவது தப்பு அப்படின்னா இல்லை சரி அப்படின்னா எந்த பாயிண்ட்ல நீங்கள் அதை சரின்னு ஃபீல் பண்ணுறீங்க, எந்த பாயிண்ட்ல தப்புன்னு ஃபீல் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை இது வெளியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.